வணக்கம் கைஸ், உங்கள் MJ Pavi. மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உடனுக்குடனே ஸ்ரீலங்கா மற்றும் அனைத்து நாடுகளோட விளையாட்டு செய்திகள் மற்றது சொசைட்டி நியூஸை கொண்டு வரும் உங்கள் MJ Pavi. இப்போ நாங்கள் வீடியோக்கு போவோம். ஸ்ரீலங்கா வர்சஸ் பாகிஸ்தானோட இரண்டாவது சர்வதேச ODI போட்டி இன்றைய தினம் பாகிஸ்தான்ல நடைபெற்றது. முதல்ல டொஸ்ஸை வின் பண்ணி பாகிஸ்தான் நாங்க ஃபீல்டிங் எடுத்துக்கிறோம், நீங்க வாங்க பேட்டிங்க்கு அழைச்சிருந்தாங்க. அதன்படியே நம்முடைய ஸ்ரீலங்கா டீம் சரி ஒரு நல்ல ஒரு கம்பேக் ஒன்று கொடுப்பாங்களா அடுத்த மேட்சில் என்ற மாதிரி வந்திருந்தாங்க. சரி, 10 நிமிஷங்க 24 ஓட்டங்கள் ரன் அவுட் ஆயிருந்தாரு. ரிஸ்வான் அறிஞ்சிருந்தாருன்னு தான் சொல்லணும். அந்த ரன் அவுட்டர் ரிஸ்வான் அடிச்சிருந்தாரு. ஓகே, அடுத்தது கமில் மிஷாரா 27 ஓட்டங்கள், குஷல் மெண்டிஸ் 20 ஓட்டங்களை விளாசி இருந்தாங்க. 20, 27, 24 ஓட்டங்கள் எல்லாம் ஸ்ரீலங்கா டீம்ல ஓப்பனர்ஸ், அடுத்தது ஒன் டவுன் பிளேயர் அடிச்சிருக்காங்க. ஆனா இந்த ஸ்கோர் பின்னுக்கு ஒரு 300 380 ஓட்டங்களை கடக்க இயலுமா ஸ்ரீலங்கா டீமான்றது ஒரு கேள்விக்குறிதான். அதுக்கு பேருந்து வந்த நம்முடைய சதீர சமரவிக்ரம ஒரு இன்னிங்ஸின் ஒரு பொறுப்பு எடுத்து கொண்டு வந்தாரு. 42 ஓட்டங்கள் 52 பந்துகளில 3 பவுண்டரி ஒரு சிக்ஸர். இதுவும் ஒரு பெரிய ஒரு ஸ்கோராக மாறுமா என்ற ஒரு தருணத்துல ஹாரிஸ் ராஃப்ன்ற பந்துல அவுட் ஆயிருந்திருந்தாரு. அணித்தலைவர் அசலங்க ஓடிஏல நாங்க தொடர்ச்சியாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், எப்படா இந்த மனுஷன் ஒரு சதம் அடிப்பார், இல்லாட்டி கேப்டன்ஷிப்பை கொடுத்தா பிறகு இவற்ற பொறுப்பு மிஸ் ஆகுதான்றது ஒரு கேள்விக்குறிதான். அது அடுத்தடுத்த மச்சில அசலங்க தன்னை நிரூபிப்பாரான்றது ஒரு கேள்விக்குறி. சரி, அடுத்தது லியனகே மிகவும் அற்புதமான ஒரு மீடியம் பேஸ் ஆல்ரவுண்டர் தான் சொல்லணும். லியனகேய மிகவும் அற்புதமாக ஒரு அரைச்சதம் கடந்திருந்தாரு. 63 பந்துகளில் 2 பவுண்டரி ஒரு சிக்ஸர் ரெண்டு அணியின்ற ஒரு சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர்னு தான் சொல்லணும். சிச்சுவேஷனை விளங்கி கொண்டு நீட்டாக விளையாடி இருந்தாரு. அவரோட கமிந்து மெண்டிசன் நல்ல ஒரு இணைப்பாட்டத்தை கொடுத்திருந்தாரு. 44 ஓட்டங்கள் 38 பந்துகளில் 4 பவுண்டரி 2 சிக்ஸர் 115 ஸ்ட்ரைக் ரேட். மிகவும் சிறந்த ஒரு ஆட்டமாகவே கமிந்து மெண்டிஸ் இருந்தது. ஒரு பின்னுக்கு வந்த வீரர்கள் மிகவும் அற்புதமாக விளையாடி இருந்தார்கள். வனிந்து ஹசரங்க 37 ஓட்டங்கள் ஆட்டத்தை மிகவும் அற்புதமாக முடித்து வைத்திருந்தார்கள் தான் சொல்லணும். 26 பந்துகளில 3 பவுண்டரி 142 என்ற ஸ்ட்ரைக் ரேட்ல மிகவும் தெளிவான ஒரு ஆட்டம். கடந்த போட்டியாக இருக்கலாம், அவர் அரைச்சதம் அடித்த முதலாவது போட்டியாக இருக்கலாம், இல்லாட்டி இந்த இரண்டாவது போட்டியாக இருக்கலாம். மிகவும் சிறந்த ஒரு துடுப்பாட்டம். அதுக்கு பின் ஷமீர வந்த முதல் பந்திலேயே கோல்டன் டக்கா இருந்திருந்தாரு. பிரமோத் மதுஷன் அவரும் ஓரளவு துடுப்பாட்டம் ஆடி இருந்தாரு. 15 பந்துகளில 2 பவுண்டரி.
ஓரளவு அடிச்சு தேத்தி ஸ்ரீலங்கா டீம் 288 ஓட்டங்களுக்கு 8 இலக்கங்கள். ஓரளவு ரீசண்டான ஸ்கோராண்டா, ஓரளவு ரீசண்டான ஸ்கோர். ஆனா பாகிஸ்தான் மண்ணில இந்த 288 ரன் சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்றேன். கடைசி ஒரு 300 320 ஓட்டங்கள்லாம் பாகிஸ்தான் கிரவுண்ட்ல சாத்தியம். சரி, ஸ்ரீலங்கா டீம் பாகிஸ்தானுக்கு என்ன செய்வாங்க அதை பார்ப்போம். ஸ்ரீலங்கா டீம் பாகிஸ்தானை ஆல் அவுட் பண்ணியிருப்பாங்களா, இல்லாட்டி ஸ்ரீலங்கா டீம் ஏன் இந்த பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்றதை ஸ்ரீலங்கா டீமை. இப்போ நீ பாகிஸ்தான் பேட்டிங்கை பார்த்தா பாகிஸ்தான் டீம்ல பேட்டிங்கை பார்த்தா அப்படின்னா இந்த ஓப்பனர்ஸ் மிகவும் அற்புதமாக அடிச்சிருந்தாங்க. ஒன்று ஃபக்கர் 78 ஓட்டங்கள் 8 பவுண்டரிகள் 1 சிக்ஸர்கள். அதே மாதிரி சைம் 33 ஓட்டங்கள் 25 பந்துகள்ல 5 பவுண்டரி 1 சிக்ஸர். ஓப்பனிங்கே அதிரடியாகவே இருந்திருக்கிறது என்றது குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு பேரு நம்முடைய பாபர் அசாமுக்கும் ரிஸ்வானுக்கும் மிகவும் ஒரு கம்பேக்கான ஒரு இன்னிங்ஸ் தான் சொல்லணும். நீண்ட நாட்களுக்கு பிறகு பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு ஒரு திருவிழாவாகத்தான் இருந்தது இன்றைய தின போட்டி. பாபர் தன்னுடைய 100 அடிச்சிருந்தாரு. 116 பந்துகளில் 8 பவுண்டரி கிரவுண்ட்ஸாக விளையாடி இருந்தார். ஒரு ஓடிய போட்டியை எப்படி விளையாடணுமோ விளையாடி காட்டியிருந்தாருன்னு தான் சொல்லணும். ரிஸ்வானும் தன்னுடைய கம்பேக்கான இன்னிங்ஸை தொடங்கி இருந்தாருன்னு தான் சொல்லணும். இந்த போட்டியில ஸ்ரீலங்கன் டீமோட பந்து வீச்சாளர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் துஷ்மந்த சமீர 10 ஓவர்கள் வீசி 58 ஓட்டங்களை விட்டு கொடுத்து 2 இலக்கை கைப்பற்றியிருந்தாரு. அத்தோட நம்மளுடைய வனிந்து ஹசரங்க 10 ஓவர்கள் வீசி 35 ஓட்டங்களை விட்டு கொடுத்திருந்தாரு. ஓரளவான ரீசண்டான பந்து பரிமாற்றங்கள்ன்றதை இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு என்று சொல்லலாம். அதே மாதிரியே பாகிஸ்தான் அணி சார்பாக மிகவும் அற்புதமான பந்து வீச்சாளர்களும் வியூகங்களும் வீழ்த்தப்பட்டிருந்தது. ஹரிஸ் ஜெயராப் இந்த போட்டியிலே 3 இலக்குகளை கைப்பற்றியிருந்தாரு என்றது. அதே மாதிரி அகமட் அவரும் 3 இலக்குகளை கைப்பற்றியிருந்தாரு பாகிஸ்தான் அணி சார்பாக. இலங்கை அணிக்கு என்ன நடந்தது, என்ன நடக்கும் என்றதை இப்ப பார்ப்போம். 2027ஆம் ஆண்டுக்கான உலக கோப்பை, ஓடிய உலக கோப்பைக்கு ஸ்ரீலங்கா டீம் தயாரான அணிதான் இல்லைன்னு சொல்லவில்லை. சின்ன சின்ன மாற்றங்கள், சில வீரர்கள் தங்களது தொடர்ச்சியான விளையாட்டு தன்மையை வெளிப்படுத்தவில்லை. அதுதான் குறிப்பான விஷயம். மூன்றாவது போட்டியை பாகிஸ்தான் அடிப்பாங்களா ஸ்ரீலங்கா அடிப்பாங்கன்றதை நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது போட்டி ஸ்ரீலங்கா டீம் ஒரு கம்பேக் கொடுத்தாதான் 2027ஆம் ஆண்டு மட்டுமில்லாமல் இனிவார அனைத்து விதமான தொடர்களையும் அடிக்கிறதுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும் என்றதை குறிப்பிட்டுக் கொண்டு விடைபெறுகின்றேன். உங்கள் எம்ஜே பவி. மறக்காதீங்க சப்ஸ்கிரைப் அண்ட் லைக். உங்கள் எம்ஜே பவி.